நிறைய பிள்ளைங்க வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுவாங்க. அடுத்து வந்து ஸ்கூலுக்கு வரதே கஷ்டப்படுவாங்க. ஏன்னா சாப்பிடாம எப்படி குழந்தைங்க வரும், வர முடியாது. இப்போ அந்த ஒரு கவலையே இல்லாம மதியம் காலையிலும் டிஃபன் கிடைச்சது, மதியானமும் சாப்பாடு கிடைச்சது, எந்தவித கவலையும் இல்லாம அவங்க நிம்மதியா படிக்கிறாங்க. இல்லம் தேடிய கல்வி, இல்லம் தேடிய கல்வின்னா குழந்தைகள் வந்து ரொம்ப வீக்கா இருக்க ஸ்டூடெண்டா இருக்கட்டும், நல்லா படிக்கிற குழந்தையா இருக்கட்டும்.
ஆதி கொண்டானவன், சரிபாதி பெண்மைக்கு தந்தானவன், காற்றானவன், கொடியானவன், நீரானவன், நெருப்பானவன், நேற்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் நிலையான ஊற்றாகி நின்றானவன், அன்பின் ஒளியாகி நின்றானவன். அன்பின் ஒளியாக யார் நிற்கிறார்களோ அவர்கள்தான் இறைவன், அதுதான் இறைவனுடைய வடிவம் என்று சொன்னார் கண்ணதாசன். நான் இவரை பார்க்கிறேன், அன்பின் வடிவமாக நிற்கிறார். நம் முதல்வர் சொல்லுகிறார், நான் ஒரு கையெழுத்து போடுகிறேன் என்று சொன்னார். அது வெறும் ஜிஓவா இருக்கக்கூடாது, அது ஒரு கவர்மெண்ட் ஆர்டரா இருக்கக்கூடாது, வெறும் கையெழுத்தாக அது இருக்கக்கூடாது. பின்ன எப்படி இருக்கணும்? என் கையெழுத்து வறுமையிலே சிக்கி தவிக்கிற ஏழைகளின் வாழ்வில் ஒரு விடியலை கொண்டு வர வேண்டும், என் மக்களின் வாழ்க்கை தரத்தை அது உயர்த்த வேண்டும், மொத்தத்தில் சமூக நீதியை காக்கக்கூடிய கையெழுத்தாக அது இருக்க வேண்டும். என் ஒவ்வொரு கையெழுத்தும் இந்த மக்களின் தலையெழுத்தை மாற்றுகிற ஒரு எழுத்தாக இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு மனிதநேயத்தின் உச்சமாக இந்த ஆட்சியினுடைய மிகப்பெரிய சாதனையாக நான் பார்ப்பது என்ன தெரியுங்களா? இந்த வயசான காலகட்டம்னு ஒரு வருங்க, எல்லாரும் அதை கடந்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. இப்ப எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிருது. அண்ணன் உச்சி கொட்டுறாரு. வயசான காலகட்டம்னு ஒண்ணு இருக்குங்க, ஞாபக மறதி நிறைய வருமா. இப்ப ஒரு தாத்தா அன்னைக்கு பாட்டியை பார்த்து சொல்லிட்டு இருக்காரு, ஏ Sweetie, hello my darling, ஏய் அப்படின்றார். அப்படியே அப்பா ஸ்வீட்டி டார்லிங் அம்முக்குட்டி செல்லக்குட்டி என்னமா பாட்டியை வர்ணிக்கிறீங்க, சூப்பர் தாத்தானே. சும்மா இரு, அவர் பேர் மறந்து பத்து வருஷம் ஆச்சு. அவளையும் பேரிட்டு கூப்பிடுற அளவுக்கு யாரும் இல்லை, எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. அவர் பேர் மறந்து போச்சுங்கிற. ஆனால் இந்த வயசான காலகட்டம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. கடைக்கு போய் கொண்டு ஒண்ணு வாங்கிட்டு வர முடியாது. ஒரு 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 சாப்பிட்றதுக்கு அரிசி பருப்பு போய் வாங்கினாலும் யாரோ ஒருத்தருடைய உதவி தேவைப்படும். இதையும் யோசிக்கிறாருங்க நம்ம முதல்வர். யோசித்து இதோ கொண்டு வந்து விட்டார் தாயுமானவர் திட்டம். மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியவர்களுக்கும் வீட்டுக்கே ரேஷன் பொருள்களை கொண்டு வந்து கொடுக்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டத்தோடு தான் காலையில அவர் எந்திரிக்கிறார். ராத்திரி மனுஷன் தூங்குறாரா என்னன்னே தெரியல. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம். முழு உடல் பரிசோதனை எத்தனை பேர் பண்ணிருப்போம் நாம? பயமா இருக்கும். தனியார் ஆஸ்பத்திரிக்கு போனா பதினஞ்சாயிரம், ஜிஹெச்சுக்கே போனாலும் சில ஸ்கேனு காசு கொடுக்கணும். அப்ப என்னையா பண்றது? இதோ நான் வந்து விட்டேன் உங்களின் சகோதரனாக, உங்களின் தந்தையாக. இதோ நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம், முழு உடல் பரிசோதனை திட்டம் எடுத்துக்கோங்க அப்படின்னுட்டார். இதோ நிறைவு செய்கிறேன். நான் ஆச்சரியத்தோடு சொல்லுகிறேன், ஒன்றிய அரசு பல கருத்து வேறுபாடுகளுக்கு மத்தியிலே நம்மோடு பயணிக்கிறது. ஆனாலும் கூட புள்ளி விவரம் ஒன்றிய அரசே வேற வழி இல்லாம தமிழ்நாடு அரசை பாராட்டுகிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை கொண்டு போய் நம்ம வச்சிருக்கிறோம்.
நான் வந்து இந்த பக்கத்தை சேர்ந்த ஆளு, ஸோ இந்த பக்கத்துல என்ன தவறு நடந்தாலும் நான் பேச மாட்டேன்னு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஒரு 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 அரசு வந்து நல்ல திட்டங்களை நல்ல விஷயங்களை கொண்டு போகும்போது அதை பத்தி பெருமையா உரக்க சொல்லி பாராட்டுறது நம்ம கடமை. அது ரொம்ப அது அந்த அரசுக்கு இன்னும் இன்னும் ஊக்கத்தை அளிக்கும். நான் நான் வந்து எங்க வீட்டில் இதெல்லாம் கேட்டு வளர்ந்துருக்கேன். பெரியார் ஆகட்டும், பெரியாரோட பெண் விடுதலை கொள்கைகளாகட்டும், எல்லாம் நான் சொல்வதெல்லாம் உண்மைக்கு வந்தபோது அந்த இயக்குனர் தான் எனக்கு பெண் ஏன் அடிமையானாள்ங்கிற புக்கை கொடுத்தாரு. அப்போலேருந்து ஆரம்பிச்சது எனக்கு. அப்பதான் எனக்கு கனெக்ஷன் போச்சு. முப்பது வருஷம் முன்னாடி எங்க அப்பா சொன்ன விஷயங்கள் இதுதானே, இதுதான், இதனால தான் அப்பா கூட இருந்தாரோ. ஆஹ் ராஜாஜி அவர்கள் வந்து எங்க வீட்டுல தங்கியிருக்காரு. அவரும் பெரியாரும் அவ்வளோ நல்ல நண்பர்கள். ஆனா ரெண்டு பேரும் ரெண்டு வித்தியாசமான ஐடியாலஜிஸ்ல இருந்து வராங்க. பட் அவங்களுக்கு தனி மனித எனிமிட்டியே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் தனி மனிதர்களா நல்ல நண்பர்கள்.
அது எவ்வளோ ஒரு ஹெல்தியான விஷயம். அது இப்போ நமக்கு மிஸ்ஸிங்கா இருக்கு. இப்ப நீங்க யூடியூபையும் சோஷியல் மீடியாவும் திறந்தீங்கன்னா நமக்கு கிடைக்கிறது இன்ஃபர்மேஷன் இருக்குல்ல, அது எது உண்மை, எது வந்து அவங்களோட கண்ணும் அவங்களோட பார்வையில மட்டும் இருக்கிற உண்மைன்னு நம்மளால கண்டுபிடிக்கவே முடியல. அதனால இந்த மாதிரி மேடைகள்ல வந்து நம்ம அனுபவங்களை பகிர்ந்துக்கிறது மிக மிக அவசியம் இல்லையா? கரெக்டு தானே நான் சொல்றது? ஆஹ் அப்புறம் ஆஹ் இந்த அரசு வந்து அகேன்ஸ்ட் ஹிந்துஸ், தமிழ் பண்டிகைகள், that is Hindu படி பண்டிகைகள்ல விஷ் பண்ணுறது இல்லை, இப்படி எல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். கான்ஃப்ளிக்டிங், இப்படி ஒரு ஒரு இடத்துல இருந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் வருது. ஆனா எவ்வளோ அதுக்கு வந்து இவ்வளோ பல விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா உண்மை என்னது? மூவாயிரத்தி ஐநூறு கும்பாபிஷேகம் இந்த அரசு பண்ணியிருக்குங்கிறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். நான் வரும்போது எனக்கு என் கூட வந்தது அட்வொகேட் தமிழன் பிரசன்னா அவர்கள். அவர் பல விஷயங்கள் என்னோட ஷேர் பண்ணாரு. அவரோட இனிமையான தமிழ்ல, அவரோட கமாண்ட் ஆஃப் லாங்குவேஜ்ல கேட்கறதுக்கு அவ்வளோ அருமையா இருந்தது. பல விஷயங்கள் நான் தெரிந்து கொண்டேன். அதுக்கு மிகப்பெரிய நன்றி. அவர் தான் எனக்கு சொன்னார், அவர் வந்து செயல் பாபு அண்ணன், சேகர் பாபு அண்ணன் இல்லை, செயல் பாபு அண்ணன். அரங்கமே ஏதோ அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க நீங்க அந்த வார்த்தையை சொன்னால். அண்ட் ஹா ஸோ இன்னொரு விஷயம் நான் டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றி சொல்றதுக்கு விருப்பப்படுறேன். நான் சினிமாக்குள்ளே வந்த புதுசு, நான் நாப் ஒரு நாற்பத்தஞ்சு வயசுல தான் நான் தமிழ் சினிமாக்குள்ளே வந்தேன். ஃபஸ்ட் டைம் சினிமாவே பார்க்க பார்க்க கூட விடாத ஒரு ஃபேமிலியிலேருந்து எனக்கு டாக்டர் கலைஞர் அவர்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.